அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க உள்ள காணொளி, உலகத்திலேயே குட்டிச்சாத்தானுக்கு ஒரு கோவில் இருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதுவும் 390 குட்டிச்சாத்தான் கோவில் ஒரே ஊரில் இருக்கிறது. இவ்வளவு பயங்கரமான குட்டிச்சாத்தான்களும் 390 கோவில்களும் ஒரே இடத்தில் இருப்பது பெரிய ஆச்சரியமாகவும் பயத்தையும் அளிக்கிறது. ஆனால் அனைத்து தெய்வ சக்தி நிறைந்த நல்ல குட்டிச்சாத்தான் கோவிலாகும். இந்த கோவிலுக்கு அனைவரும் போகலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை போகலாம். சாமி தரிசனம் செய்யலாம். இந்த குட்டிச்சாத்தான் என்பது தெய்வங்களுக்கு நிகராக வரங்களை தருகிறது. நல்ல குட்டிச்சாத்தான் கோவிலாகும். இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி சரியாகிவிடும். இது உண்மை. உதாரணமாக கடன் பிரச்சனையோ அல்லது கணவன் மனைவி பிரச்சனையோ, நிலப்பிரச்சனையோ, பேய் பிசாசு பிரச்சனையோ, மோகினி தொல்லையோ, செய்வினை பிரச்சனையோ, காணாமல் போன பொருட்கள், திருமண தடையோ, குழந்தை பாக்கியமோ, நினைத்த பெண்களை வசியம் பார்க்குவதோ, வியாபாரத்தில் நஷ்டம், எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு 90 நாளில் நீங்கள் நன்றாக வாழ அருள்பாலித்து ஆசீர்வாதம் வழங்குவதை உங்களை காப்பாற்றுவது இந்த குட்டிச்சாத்தான் கோவிலாகும். ஒரு கிராமத்தில் 390 குட்டிச்சாத்தான் கோவில் நிறைந்து இருக்கிறது. அங்கு பல கோவில் இருக்கிறது. அதிக முக்கியமான ஒரு கோவில் அதிக அளவில் பிரசித்தி பெற்று இருக்கிறது. ஆம், இந்த கோவில் மட்டும் அதிக சக்தி வாய்ந்த கோவிலாக இருக்கிறது. சரி, இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும், எப்படி வணங்க வேண்டும் என்று விவரங்களை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் ஒரு சிறிய தகவல்களை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தீர, கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு தீர ஒரு தாயத்தை தயாரித்து தருகிறோம். அதே போல் வீட்டில் மாந்திரிக தொல்லைகள் இருந்தாலும் அதற்கும் தாயத்து செஞ்சு கொடுக்கிறோம். வசியம் வேண்டும் என்று நினைத்தால் வசிய தாயத்தை செய்து தருகிறோம். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்திர தாயத்து வசியம் செய்து தருகிறோம். இந்த உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். சரி, அடுத்தபடியாக இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் கேரளா மாநிலத்தில் பெருங்கோட்டுக்காரா என்ற கிராமத்தில் இருக்கிறது. கேரளா அடுத்து திருச்சூர் என்ற இடத்தில் சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் பெருங்கோட்டுக்காரா என்ற இடத்தில் இருக்கிறது. அந்த கிராமத்திலிருந்து கானடிக்காவூர் என்ற இடத்தில் உள்ள விஷ்ணுமாயா ஆலயம்தான் மிக சக்தி வாய்ந்த குட்டிச்சாத்தனின் கோவிலாக இருக்கிறது. பெருங்கோட்டுக்காரா என்ற இடத்தை சுற்றி சுமார் 390 குட்டிச்சாத்தான் கோவில் இருக்கிறது. அதில் சுமார் கானடிக்காவூர் விஷ்ணுமாயா கோவில் மிகவும் அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த கோவிலில் பொறுத்தவரை 1 மணிக்கு பூஜை சென்று முடித்துவிட்டு ஒரு பெல்லை அடிப்பார்கள். அந்த கோவிலில் அந்த பெல்லை அடிக்கும்போது நீங்கள் நினைத்ததை வேண்டிக் கொண்டால் 90 நாட்களில் அனைத்து பிரச்சனைகளும் இந்த குட்டிச்சாத்தான் மாயா விஷ்ணு என்னும் தெய்வ குட்டிச்சாத்தான் உங்கள் பிரச்சனைகள் தீர்த்துவிடும். அதே போல் இங்கு போகாத ஆட்களே இல்லை. அரசியல்வாதிகள் முதல் தொழிலதிபர்கள் முதல் போகாத ஆட்களே இல்லை. அவ்வளவு சக்தி வாய்ந்த கோவிலாக இருக்கும். அதே போல் இங்கு உள்ள கோவிலில் ஒரு சாமியார் குட்டிச்சாத்தானுக்கு பூஜை செய்யும் போது அந்த குட்டிச்சாத்தான் அவரின் உடலில் வந்து அருள்வாக்கு சொல்வது மிக மிக சக்தியாக அதிகமாக இருக்கிறது. அவரிடம் ஆசீர்வாதம் பெறுவதற்கு கூட்டம் கூட்டமாக வரிசையில் நிற்பார்கள். சரி, இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் உங்களுக்கு கடன் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கடன் கொடுத்தவர் கேட்காமல் கடன் கேட்காமல் இருக்கும் சக்தியை திருப்பிக் கொடுக்கலாம். நினைத்த ஆண் பெண்களை வசியம் செய்வதற்கு இந்த குட்டிச்சாத்தான் கோவில் உங்களுக்கு உதவி செய்யும். பிரிந்த கணவன் மனைவி பிரச்சனை, நில பிரச்சனை, பேய் பிசாசு மோகினி இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இந்த முடித்து குட்டிச்சாத்தான் தீர்த்து வைக்கும். கேரளாவிலே ஏன் இந்த உலகத்திலே குட்டிச்சாத்தானுக்கு கோவில் கட்டி வழிபடும் ஒரே சக்தி வாய்ந்த இடம்தான் இந்த கேரளா. இங்கு பல மாந்திரிகவாதிகளும் பல தாந்திரவாதிகளும் பலவிதமான கோடீஸ்வரர்களும் சில தொழிலாளர்களும் அரசியல்வாதிகளும் இந்த கோவிலுக்கு சென்று வணங்கி வருகிறார்கள். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறை சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறிவிடும். எண்ணற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நீங்கள் போக வேண்டும் என்றால் கேரளா கோட்டுக்காரா கானடிக்காவூர் என்னும் இடத்தில் விஷ்ணுமாயா என்னும் கோவில் சென்று கேட்டு செல்லுங்கள். 390 குட்டிச்சாத்தான் கோவில் இருப்பது மிக மிக அதிசயம்தான். உலகத்திலேயே எங்கேயும் எங்கும் குட்டிச்சாத்தான் கோவிலுக்கு கோவில் கிடையாது. இந்த கோவில் கேரளாவில் தான் உள்ளது. அதாவது நீங்கள் இந்த கோவிலுக்கு போக முடியவில்லை என்றால் எங்கள் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு கடன் பிரச்சனை, மாந்திரிக பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் பிரச்சனைக்கு ஏற்றவாறு தாயத்து அல்லது எந்திரம் வசிய தாயத்து நாங்களே தயாரித்து தருகிறோம். கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.